சாமியே சரணமையப்பா. ஓம் உலகாளும் காவலனே சரணமையப்பா. ஓம் ஊமைக்கருள் புரிந்தவனே சரணமையப்பா. ஓம் ஊழ்வினை அழிப்பவனே சரணமையப்பா. ஓம் எளியோர்க்கு அருள்பவனே சரணமையப்பா. ஓம் எங்கள் குல தெய்வமே சரணமையப்பா. ஓம் ஏழை பங்காளனே சரணமையப்பா. ஓம் ஏகாந்த மூர்த்தியே சரணமையப்பா. ஓம் ஐங்கரன் தம்பியே சரணமையப்பா. ஓம் ஐயமெல்லாம் தீர்ப்பவனே சரணமையப்பா. ஓம் ஒப்பில்லா திருமணியே சரணமையப்பா. ஓம் ஒளிரும் திருவிளக்கே சரணமையப்பா. ஓம் ஓங்கார பரம்பொருளே சரணமையப்பா. ஓம் ஓதும் மறைபொருளே சரணமையப்பா. ஓம் ஔடதங்கள் அருள்பவனே சரணமையப்பா. ஓம் சௌபாக்கியம் அளிப்பவனே சரணமையப்பா. ஓம் கலியுக வரதனே சரணமையப்பா. ஓம் சபரிமலை சாஸ்தாவே சரணமையப்பா. ஓம் சிவன்மால் திருமகனே சரணமையப்பா. ஓம் சைவ வைணவ ஐக்கியமே சரணமையப்பா. ஓம் அச்சன்கோயில் அரசனே சரணமையப்பா. ஓம் பொன்னம்பல வாசனே சரணமையப்பா. ஓம் வில்லாளி வீரனே சரணமையப்பா. ஓம் வீரமணி கண்டனே சரணமையப்பா. ஓம் உத்திரத்தில் உதித்தவனே சரணமையப்பா. ஓம் உத்தமனே சத்தியனே சரணமையப்பா. ஓம் பம்பையில் பிறந்தவனே சரணமையப்பா. ஓம் பந்தள மாமணியே சரணமையப்பா. ஓம் சகலகலை வல்லோனே சரணமையப்பா. ஓம் சாந்தம் நிறை மெய்ப்பொருளே சரணமையப்பா. ஓம் குருமகனின் குறை தீர்த்தவனே சரணமையப்பா. ஓம் குருதட்சணை அளித்தவனே சரணமையப்பா. ஓம் புலிப்பாலை கொணர்ந்தவனே சரணமையப்பா. ஓம் வன்புலி வாகனனே சரணமையப்பா. ஓம் தாயின் நோய் தீர்த்தவனே சரணமையப்பா. ஓம் குருவின் குருவே சரணமையப்பா. ஓம் வாபரின் தோழனே சரணமையப்பா. ஓம் துளசிமணி மார்பனே சரணமையப்பா. ஓம் தூய உள்ளம் அளிப்பவனே சரணமையப்பா. ஓம் இருமுடி பிரியனே சரணமையப்பா. ஓம் எரிமலை தர்மசாஸ்தாவே சரணமையப்பா. ஓம் நித்திய பிரம்மச்சாரியே சரணமையப்பா. ஓம் நீலவஸ்திரதாரியே சரணமையப்பா. ஓம் பேட்டை துள்ளும் பேரருளே சரணமையப்பா. ஓம் பெரும் ஆணவத்தை அழிப்பவனே சரணமையப்பா.
ஓம் சாஸ்தாவின் நந்தவனமே சரணம் ஐயப்பா. ஓம் சாந்தி தரும் பேரருளே சரணம் ஐயப்பா. சாமி சரணம்.